ஆஹ் எங்கட அபிராமி கொண்டாடுறா.
ஆ, வாழ்த்தும் இடத்தில் சென்று ஒரு முறை வாழ்த்துக்கள் இணையுங்க. அதே நேரம் இன்றைய நாள் எடுத்து வரும் ஜேசு குடும்பத்தினர்களுக்கு அவங்களை நன்றியை கூறியபடி வாங்க. அபிராமிக்கு வீடியோ எதுவும் இருக்கா? இல்லை, இல்லையா? சரி, இந்த இருக்கிறார் அபிராமி மணிவண்ணன்.
போட்டோம்.
எத்தனை? பதினான்கா? மூன்றா?
ஆமாம்,
பதினான்கு.
ஓ.
ஓ ஓ
பதினான்கு.
ஓ
சின்ன குட்டியாக வந்து இப்போ வளர்ந்து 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 மூத்த பெற்றோர் ஆசையுடன் அப்பா அம்மா அண்ணாமார் உற்ற உற்றார் உறவுகள் ஊரவர் நண்பர்களுடன் பாமுக சொந்தங்களும் இணைந்து வாழ்த்துகின்றோம். இனிய இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் அபிராமி. அபிராமிக்கு இனிதான பிறந்த நாள் வாழ்த்துக்கள். இதே உற்சாகம், இதே வாயடிப்பு குறைந்து எப்பவுமே கலகலப்பாக இருக்கிற நீங்கள் அதே கலகலப்புடன் இருந்து நீண்ட காலம் பல்லாண்டு காலம் இதே வாழ்க வாழ்க என்று வாழ்த்திக்கொள்ளும் எங்கள் குடும்பம், அனைத்து உறவுகள், அறிவிப்பாளர்கள், தொகுப்பாளர்கள், அவரது நண்பர்கள், குறிப்பாக நிகழ்ச்சி நேரத்தில் நண்பர்களோட போகிற பழக்கம் நல்ல பழக்கம், அதை கீப்பப் பண்ணுங்கோ. அவர்களும் இணைந்து இனிதான வாழ்த்துக்களை அபிராமிக்கு வாழ்த்துவது மட்டுமில்லாத மகிழ்ச்சி அடைகின்றோம் என்றுமே இதே சிரித்த முகத்துடன் புன்னகையுடன் வாழ்க வாழ்க என்று வாழ்த்திக் கொள்கின்றோம். இப்போ வாங்கோ வாழ்த்துக்களை இணை போகிறோங்க. நான் அந்த பக்கம் நினைச்சேன்.
வணக்கம் வாணி.
ஆ போகிறோங்க போகிறோங்க. ஓகே போகிறோங்க வாரேன்.
ஆ
இந்த பக்கம் ஒருவர் ஒருத்தரம் எடுத்துட்டாரே. ஆ சரியா, வாங்க. வணக்கம்.
ஆ, இன்று பிறந்த நாளை கொண்டாடும் அபிராமி மணிவண்ணனுக்கு நிறைந்த மனம் நிறைந்த வாழ்த்துக்கள். அவர் எல்லாம் எல்லா நலனும் பிரவனும் நினைத்தவை நல்லவைகள் எல்லாம் கைகூட வேணும் என்று இன்றைய நாளில் மன நிறைந்த வாழ்த்தியபடி இன்று பாமுகத்துக்கு எடுத்து வரும் அவர் பெற்றோர் ஜெய்சி மணிவண்ணன் அவர்களுக்கும் மிக்க மிக்க நன்றி கூறி நன்றியுடன் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஆமாம், அதே வெப்சைட் சென்று வாழ்த்தும் இடம் இருக்குத்தானே,
நன்றி.
ஆமாம், நிச்சயமாக இன்றைக்கு.
அதுக்குள்ள ஒரு முறை வாழ்த்துக்களை தயவு செய்து எல்லோரும் இணைத்துக் கொள்ளுங்கள்.
ஆம் ஆம் ஆம்.
நன்றியா.
வணக்கம்.
வணக்கம் வாணி. ஆ, சொல்லுங்க. ஆ, வணக்கம் வாணி. இன்று பிறந்த நாளை காணும் அபிராமிக்கு எங்கள் குடும்பத்தின் சார்பில் பல்லாண்டு காலம் வாழ வாழ்க என்று வாழ்த்திக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அபிராமிக்கு எமது குடும்பத்தின் சார்பிலும் மிக மிக மகிழ்ச்சிகரமான பிறந்த தின வாழ்த்துக்களை கொடுத்து, கடந்த வருடம் செல்வியந்தி தான் உங்களுக்கு அம்மா எழுதிய பிறந்த தின வாழ்த்தை பார்த்திருந்தேன். என்ன அதுக்கிடையில அடுத்த வருஷம் வந்துடுது என்றோன்னு ஆச்சரியமா இருக்கிறது. அதுக்குள் பதினான்கு வயது வந்துவிட்டது. மிக மிக சிறப்பாக நீங்கள் எடுத்த எல்லாமே சிறந்து விளங்க, படிப்பிலும் நீங்கள் சிறந்து விளங்க நாமும் வாழ்த்திக் கொள்வோம். நன்றி அபிராமி. இந்த அம்மாவுக்கும் ஜெசிக்கும் மிக சிறப்பான பாராட்டுக்களும் வாழ்த்துக்களும்.
வானொலிக்கு எடுத்து வந்த உங்களுக்கு நன்றி. தொடர்ந்தும் இணைந்திருக்கிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி.
நன்றி.
வணக்கம் வாணி.
வணக்கம்.
வாழ்த்துங்க.
வணக்கம். அஹ் அபிராமி இனிய இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். எப்பவும் படிப்பிலும் பண்பிலும் சிறப்பாக வளர வாழ்த்திக் கொண்டு அவருடைய குடும்பத்தினருக்கும் சிறப்பான வாழ்த்துக்களை கூறுகிறேன். நன்றி.
வணக்கம்.
வணக்கம்.
நானும் என்னுடைய அபிக்குட்டியை பிறந்த நாள் வாழ்த்து வாழ்த்தி கூறி, அபி பிறந்த நேரம் எங்கள் வீட்டில் வசந்த காலம், அபி பிறந்த நேரம் எங்கள் வீட்டில் வசந்த காலம், பொன்முத்தாக நீ வந்தாய் என்றும் இனிமை வாழ்வு தந்தாய், பொன்முத்தாக நீயும் வந்தாய் என்றும் இனிமை வாழ்வு தந்தாய், துடுக்காக பேசி நீயும் எல்லோரையும் மயக்குவாய், துடுக்காக பேசி நீயும் எல்லோரையும் மயக்குவாய், எங்கள் இதயத்திலே நீ குடிகொண்டு விட்டாய், எங்கள் இதயத்திலே நீ குடிகொண்டு விட்டாய், பாமுகத்திலே வந்து எங்கள் மனதை மயக்கி நின்றாய், பாமுகத்திலே வந்து எங்கள் மனதை மயக்கி நின்றாய், பல்லாண்டு நீ வாழ வேண்டும், பல்லாண்டு நீ வாழ வேண்டும், என்றும் பணிவோடு வாழ வேண்டும், என்றும் பணிவோடு வாழ வேண்டும், வாழ்க வாழ்க அபிக்குட்டி, நீ சிறந்து வாழுக அபிக்குட்டி, வாழ்க வாழ்க அபிக்குட்டி, நீ சிறந்து வாழு குட்டி. நன்றி, வணக்கம்.
ஓ சூப்பர். வணக்கம். நன்றி.
நன்றி. நன்றி, நல்லா இருக்கு.
வாயில வந்ததை படிச்சேன்.
வாழ்த்துக்கள்.
உம்.
வணக்கம் மணிமோகன்.
ஓம்.
அனைவருக்கும் வணக்கம். இன்று பிறந்த நாளை கொண்டாடும் அபிராமி மணிவண்ணன் அவர்களுக்கு எங்கள் குடும்பம் சார்ந்த மனமார்ந்த வாழ்த்துக்களை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம். நன்றி. வணக்கம்.
நன்றி.
இனிய உற்சாகமான வணக்கம் மணியக்கா. அபிராமி மணிவண்ணனுக்கு இனிய இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். ஆற்றலும் அறிவு தொகுப்பாளர் அபிராமிக்கு இனிய இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் கூறுவதில் மகிழ்வடைகிறோம். சிறப்பான வாழ்த்துக்கள். நன்றி குடும்பத்தினருக்கு மிக்க நன்றி.
நன்றி. நன்றி.
வணக்கம்.
வணக்கம்.
நன்றி ரஜினி.
ஆ வணக்கம்.
இனிய உற்சாக வணக்கம் மணியக்கா. அம் அபிராமி அவர்களுக்கு இன்று பிறந்த நாளை கொண்டாடுவார் என்று நினைக்கிறேன்.
வாங்கோ.
கடைப்பக்கம் போறாரோ அண்ணாவியோட போறாரோ தெரியவில்லை, வீட்டில் நடக்கிறதோ தெரியவில்லை.
நன் நண்பி நண் நண்பிகளோட வெளியில் போவேன், நண்பர்களோட.
அதைத்தான் நாங்கள் நெடுக பார்க்கிறோம். இன்று என்ன வித்தியாசமாக இருக்கும் என்று நினைக்கிறேன். அபிராமி, துடுப்போட அந்த அந்த அவ வந்து இருந்து வளர்ச்சி அவனோட வளர்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆஹ் கலகலப்பாக செய்யக்கூடிய ஒரு ஆற்றல் அவாட்ட இருக்குது. அந்த ஆற்றல்கள் இன்னும் மேலும் மேலும் வளர அவாக்கு எங்களது இனிய இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களை சொல்கிறோம். ஆஹ் அபிராமி, இன்னும் இன்னும் நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும், இணைந்து உங்களது ஆற்றலை வெளிப்படுத்துங்கள் என்று அன்பாக கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி சாந்தினி அக்கா.
வணக்கம்.
வணக்கம். அபிராமிக்கு இன்றைய நாள் பிறந்த நாள், இனிய இனிய பிறந்த நாள். அவர் இந்த வானொலியோடு நீண்ட நாளாக எங்களோடு இருப்பவர். அவருடைய வளர்ச்சியும் புகழ்ச்சியும் இன்னும் மேல்மேலும் ஓங்க வேண்டும் என்று அவர் ஆரோக்கியமாக சந்தோஷமாக வாழ வாழ்த்துகிறோம். நன்றி.
மிக்க நன்றி, வணக்கம். எத்தனை வயதில் அபிராமி இணைந்தார்? பனிரெண்டா?
இல்ல இல்ல ஒன்பது வயது.
ஒன்பதுல? ஓ,
எட்டு வயது முடியத்தான் இணைஞ்ச நாங்கள் நாங்க.
பதினெட்டாம் ஆண்டு தானே வந்தீங்க.
பத்து பதினொன்று
பதினெட்டாம் ஆண்டு நாங்க வந்ததுக்கு பிறகுதான் பத்தொன்பது.
பத்தொன்பது. ஆமா, நான் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது.
நாங்க வந்த நாங்க நாங்க பதினெட்டாம் தேதி இப்ப இந்த மார்ச் மாதம் பதினெட்டாம் தேதி தான் இந்த பாமுகத்துல முதல் முதல் இணைஞ்சோம். முதல் முதல் பதினெட்டாம் தேதி மார்ச் மாதம். அப்ப அது ஒரு தவக்காலம். அப்ப அந்த காலத்துல அப்பதான் நாங்க முதல் முதல் இணைஞ்சோம். அதுக்கு பிறகுதான் நீங்க வந்தீங்க பாமுகத்துக்கு. அப்ப மாம்பழ மாம்பழத்தோட ஒரு குண்டு குண்டு மாம்பழமா வந்த குட்டி அவி அவிக்குட்டி குண்டு மாம்பழம் போலதான் இருந்தா அந்த மாம்பழத்தை கொண்டுதான் முதல் முதல் பாடல் பாடினா.
ஆமாம்.
பிறகு அந்த முத்துக்கள் மணி மாலை கோக்குறது அது செய்யறது செய்யறது தான் கொண்டு வந்தா.
பொறுக்கிறது. ம் ம் ம்
ஆரம்பத்துல அப்படி வந்தவ இப்ப ஒரு ஆற்றலும் அறிவும் பெற்று பாமுகத்துல மிகவும் சிறந்து விளங்குற ஒரு பெண்மணியாக, ஒரு இளம் பெண்ணாக, எங்களுக்கு அந்த குட்டி பெண்ணாக வந்தவர் இப்போ ஒரு இளம் பெண்ணாக எங்களுக்கு காட்சி மிகவும் சிறப்பாக இருக்கிறது.
ம்
வாழ்த்துக்கள்.
Teenage lady.
அது மறக்க முடியாது. பாமுகத்துல முதல் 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 வந்த அபிராமியா மறக்க மாட்டோம்.
குட்டியா இருந்து இப்ப நடுவுக்கு வந்துட்டேன். ம்.
நான் நினைக்கிறேன் இப்ப தேர்ட்டீனா
ஃபோர்டீன் ஃபோர்டீன்
பதினாலு.
பதினாலு. அப்ப போன வருஷமே டீனா இதா போட்டி.
ஓ, டீனேஜ் ஆயிட்டா. ம், சரி.
ஆ, அப்போ
இப்போ இன்றைக்கு
வளர்ந்தாச்சு.
ஃபோர்டீன்.
இன்றைக்கு என்ன செய்ய போகிறாராம் ஜெசி? வீட்டை கேக் வெட்டி பிறகு.
இன்றைக்கு பள்ளிக்கூடம் நோம்னா நாலு மணி ஆகும். வேற வெளியில போய் நான் பள்ளிக்கூடத்தால வந்துட்டு தான் நண்பிகளும் வீட்டை வருவினம்.
ம் ஓகே
பிறகு மற்ற பிளானுகள் இன்னும் செய்யவில்லை. வெளியில போறதுகள் இதுல முனைவர் பாமுத்திரை முனைவர். ஆனா வெளியில போவார். இப்படி நண்பிகள் அண்ணாக்களோட சேர்ந்து போற ஒரு கதை வந்தது. குடும்பமா போறது இன்னொன்னு நாட்டு ஏன்னா வேலைகள் தான், இவருக்கும் வேலை எனக்கும் வேலை. அப்ப நேரங்கள் இல்லை. சனி ஞாயிறு வெளியில போக மாட்டோம் சொல்லி கிடக்கு.
ஓகே, சரி சரி.
ரெஸ்டாரண்ட்டுக்கு போக மாட்டேன் அதான் தான் சொல்லுவார் அமைதான்னு சொல்லி. அப்ப அதையும் காலமும் சொல்லி யாரும் சந்தோஷம் தானோ எல்லாம்.
ஓ, அவர் தானே அவர் தான் சொல்லுவார். கட்டாயம் அவர் தான் சொல்லுவார்.
ம்.
எல்லாம் அவர் தலைமையில நடக்கிறது போல தெரியுது. சரி, அன்றைக்கு சொன்னார்.
ஆனா அந்த இதுதான் செய்யணும் இதுதான் வேணும் என்று என்று அதை அடம் பிடிச்சு கேட்க மாட்டார்.
வாணி
அது ஒன்று கே கொஞ்சமா சடையா கேட்டாலே அது கிடைச்சிருந்தானே அதை கேட்க மாட்டார். எங்களுக்கு தெரியும் வா இது விருப்பம் இது விருப்பம் அதே மாதிரியே தான் வாங்கி பன்னெண்டு மணிக்கு அண்ணாக்கள் எல்லாம் சின்ன அந்த கேக்குல குத்துவாங்க அந்த பூரிஸ் மாதிரி, அது வந்துதான் எல்லாம் எழுப்பி ஹாப்பி பர்த்டே சொன்னது.
ஆ, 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 ஆ.
நித்திரை ஆயிரம் நித்திரை மாதிரி படுத்திருந்தவர் அந்த ஐயோ ரகசியமா கதைக்கிறீங்களன்னு தெரியுமா அந்த எனக்குன்னு சொல்லி சொன்னேன்.
ஆ சரி ஆ தெரியுமா?
உம் அப்படித்தான்
அது எல்லா வீட்டிலேயும் அப்படித்தான் இருக்கு.
பன்னெண்டு மணி.
ரெண்டாயிருக்கு நல்ல சந்தோஷம்.
ஆ.
அவருக்கு நல்ல பரிசுகள் எல்லாம் கிடைச்சது, பூக்கள்.
ஓ
ஓ! ம்.
உம் சந்தோஷமா போறாரு வந்துதான் நடக்குது.
அழகா இருக்கு அந்த ரோஸ். ஆ சூப்பர்.
பதினாலு ரோஸ் இருக்கும்.
உம் இதுக்கெல்லாம் பதினாலு இருக்குது, இதுக்குள்ள பத்து இருக்குது.
ம்.
ஆ. நல்ல அழகான ம- பூக்கள், நிறங்கள், வடிவு.
உம்
அவர் ரூமில் வைப்பார்.
நன்றி நன்றி மணிக்கா.
நன்றி நன்றி.
நானும் ஒரு இது ஒன்று எழுதுறேன். அபிராமிக்கு அபிக்குட்டிக்கு இனிய இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். ஆஹ் அவர் நினைச்சது நடக்க வேணும், ஆனாலும் சொல்லுவோல் கேட்டு இருக்க வேணும் என்றுதான் நானும் காலையில அவருக்கு சொல்லி இருந்தேன். என் சின்ன பிள்ளையண்டு இல்லை, நீங்கள் அஹ் சொல்லு கேட்க வேணும். அவருடைய இந்த அதிரடியான நடவடிக்கைகள் நின்று கதைக்கிற தன்மையே இல்லை. என்ன அசைஞ்சு அசைஞ்சு பறந்து ஓடி ஆடித்தான் அந்த கதைக்கிறது.
அது இந்த வயசு அப்படித்தான்.
அதனால பொறுமையா இருக்க வேணும்.
அது அது கவலைப்பட தேவையில்லை. இந்த வயசு அப்படித்தான். இந்த ஆடி ஆடி கதைக்கு அந்த வயசு நாங்க அதை தடுக்க இயலாது. அது பிறகு பக்குவம் வந்துடும்.
அஹ் அந்த சீரியஸா கேட்க மாட்டார். ஏதாவது சொல்லுங்க என்ன தண்டை அலுவல் ஏதாவது என்ன துள்ளி கொண்டே நிப்பார். என்ன நான் இதை சொல்லியே ஒரு கவலையான கதையா இல்லாட்டி இதை இப்படி செய்ய போகணும், இன்றைக்கு நான் இப்படி எல்லாம் கூப்பிடுறேன்டாலும் அது ஓகே ஓகே அம்மா ஓகே அது வடிவா தான் நீங்க செய்யுங்க போட்டு வாங்க கொண்டு உடனே சிரிச்சு கொண்டு ஓகே. அதுவும் ஒரு நல்ல விஷயம் தான்.
அது அவசரமான.
இன்னும் நிறைய கற்றுக்கொள்ள வேணும், பாமுகத்தோட தொடர்ந்து இருக்க வேணும் தான் என்னுடைய ஆசையும். அதையும் அப்பப்ப சொல்லிக்கொண்டே இருப்பேன் நான். இன்றைக்கு காலையில அண்ணா சிஸ்டம் அம்மா அம்மா இன்றைக்கு ஒண்ணும் சொல்ல வேணாம் இல்லை, நான் இன்றைக்கு அதை நான் நவா வாழ்த்தி தான் சொல்றேன், அப்ப அவர் அதை கேட்க வேணும் இன்றைக்குன்னு சொல்லி சொல்லினேன். காலையில தான் நான் எழும்பின உடனே சும்மா ஒரு ரெண்டு மூணு வசனம் எழுதி போட்டு அவ அதை வாசிச்சும் காட்டினேன். உடனே என்ன கட்டி பிடிச்சி கொஞ்ச நேரம் பேசுனா என்ன கொஞ்சம் என்ன பேசுற மாதிரியுமே வெறுதேன்னு சொல்லி அதை நான் வாசிக்கிறேன். அன்பு மகள் வண்ண மகள் முத்துக்களில் ஒன்றாய் சகோதரர்களில் ஒருத்தியாய், முத்துக்களில் ஒன்றாய் சகோதரர்களுக்கு ஒருத்தியாய், கால் தரையில் இன்றி பட்டாம்பூச்சியாய் சிறகடிப்பவளே, அதிரடி அதிரடியாய் இல்லாது பண்பாய் நீ வளர ஆசை, உன் கனவுகளும் நிறைவேற வாழ்த்துகிறேன் அம்மா. அப்படியே வாசிச்சன். என்னை அப்படியே வடிவா பார்த்தேன்னு சொன்னேன். இந்த கண்ணே வாயம் பார்க்க வேணும் நான் படிக்க சொல்லி சொன்னேன். வலிக்கிட்டு கொண்டுவா பார்த்து கொண்டுட்டு என்ன கட்டி பிடிச்சி அம்மா. ஆனா கொஞ்சம் ஒரு என்ன ஒரு அதட்டி பேசுற மாதிரி வெறும் வேண்டாம். உடனே நான் இல்ல நல்ல இது போல பாத்தீங்களா திருப்பியும் வாசிக்கிறேன்னு திருப்பியும் வாசி நான் எப்படி எல்லாம் நீங்க இருக்க வேணும்.
இல்லை திரும்ப திரும்ப சொல்லுங்க. அதில் ஒன்றும் அப்படி தெ- தெரியல. திரும்ப வாசிங்க எனக்கும். ஆ.
நல்லா தான் இருக்குது.
ஆஹ் இல்ல நான் அந்த அதிரடியா நிக்க கூடாதுன்னு எடுக்க சொல்லுவேன். அதிரடியா எல்லாத்துக்கும் இந்த அடாவடித்தனமா தான் கதைக்கிறது.
அது பேசுறது அது அறிவுரை. ஆ.
அஹ் அப்ப அத நான் சொல்ல அந்த அது விளங்கு தனக்கு தான் நான் சொல்றேன். நான் கால் நிலத்துல நிக்க மாட்டுது, அப்ப கால் தரையில இன்றி பட்டாம்பூச்சியாய் சிறகடிப்பவளே அதிரடியாய் இல்லாது பண்பாய் நீ வளர ஆசை. என்னோட பண்போட வளர வேணும் என்று சொல்லி நான் அவரை வாழ்த்துகிறேன். பாமுகத்தோட இணைந்து மிக்க மிக்க நன்றி வாணியக்கா, நன்றி அதிபர், நன்றி ராகவி மற்றும் பாமுக அன்பான பாமுக உறவுகளுக்கும் மிக்க மிக்க நன்றி.
நன்றி நன்றி
சிவா டீச்சர் இணைய முடிகிறது காலையிலேயே வாழ்த்தெல்லாம் போட்டிருந்தார். நன்றி டீச்சர், அவரால் தான் நாங்களும் இணைந்தோம். மிக்க மிக்க நன்றி இந்த சமயத்திலையும் சொல்லிக்கொண்டு மிக்க மிக்க நன்றி பாமுகம், நன்றி வாணியக்கா.
நன்றி நன்றி ஜெயசி, நன்றி. இந்த நாள் எடுத்தது உங்களுக்கு மிக்க மிக்க நன்றி.
நன்றி.
உறவுகள் வாழ்த்து இடத்தில் போய் ஒரு முறை வாழ்த்துக்களை தயவு செய்து இணைத்துக் கொள்ளுங்கள். அந்த படத்தை கிளிக் பண்ண அப்படியே வந்து சேரும். அதற்குள் உங்கள் வாழ்த்துக்களை இணைத்துக் கொள்ளுங்கள் என் அன்போடு கேட்டபடி. ஆம், கால் நிலத்தில் நீ கேட்டால் நீங்கள் அவர் செல்கிற இடமெல்லாம் சுப்பா குழுவோட தெரியுங்க. நிற்க நிற்கிற இடத்துல சுப்பா குழுவை போடுங்க, அது கால் நிற்கும், நிற்கத்தான் வேணும், ஒரு வழி இல்லை.
ஒட்டி விட
ஆனா வாணி வாணியக்கா இந்த வயசுல என்னதான் சொன்னாலும் வாணியக்கா அந்த ஏறுறது கொஞ்சம் குறைவா தான் இருக்கும் வாணியக்கா.
உம்
அந்த ஏனோ தெரியல, நல்லதுகளை சொல்லிக்க கொஞ்சம் ஏற்றுக்கொள்ற தன்மைகள் பிள்ளைகள்ட்ட சரியான குறைவா இருக்குது.
ம் ம் ம்
நல்லது சொல்லிக்க, இப்ப மற்றதுகளை சொல்லிக்க தங்களை புகழ்ந்து சொல்லிக்க அது ஏற்றுக்கொள்ளினம். நான் சொல்கிறேன், நீங்க எங்களை உங்களை புகழ்ந்து சொல்லிக்க நீங்கள் அதை ஏற்றுக்கொள்ளுறீங்க.
ஆமாம். ஆ ம்
ஏன் உங்களை இதை மாற்றத்தை கொண்டு வாங்கன்னு சொல்லிக்க அதை ஏற்கிறது கஷ்டமா இருக்குண்டு. அதுக்கு நீங்க அது சொல்ல தேவையில்லை, அது நீங்க சொல்ல தேவையில்லை.
நாங்க திருந்துவோம், நாங்க திருந்துவோம். நீங்க சொல்லாதீங்க, நாங்க திருந்துவோம்.
உம் அதையும்
அப்ப
எங்களுக்கு தெரியும், எங்களுக்கு தெரியும், எல்லாம் எங்களுக்கு தெரியும்.
சொல்றாரு
எங்களுக்கு
தெரியும்.
ஆம் ஆம்
ஏன்னா அது வ- அது மாறிடுங்கள், அது அந்த குணம் பிறகு மாறிடும்.
காலம் மாறும்.
இந்த ஜெனரேஷன்
ஆனால் இந்த என்ன காலம் போயிடும்.
இந்த காலம் இந்த வயசு அப்படித்தான்.
என்னங்க அந்த காலத்துல அந்தந்த காலத்தையே
இந்த
இல்ல.
பயிர் செய்யன்னு சொல்றாங்க தானே. அப்ப அந்தந்த நேரங்கள் அந்தந்த காலங்கள் அவை அது செய்யாமல் போனிச்சிட்டோம்டா அவை பின்னே பின்னி நான் சொல்றேன், நீ இப்ப உனக்கு விளங்காது, நீ ஒரு மூன்று நாலு அஞ்சு வயசு போக உனக்கு அது கவலையா இருக்கும், அம்மா சொன்ன நேரம் நான் அதை செய்துக்கலாம்னு நீ நினைக்க கூடாது, அதை நினைக்க கூடாது.
அது அது
அப்ப அம்மா செய்திருந்தா இப்ப சொல்லுங்க நீங்க செய்றீங்களா அது பிறகு உங்களுக்கு நல்ல சந்தோஷமா இருக்கு, நான் அப்ப அதை செய்தேன்னு இப்ப நினைச்சு பாக்க எனக்கு சந்தோஷமா இருக்குன்னு நீங்க நினைப்பீங்களேன்னு சொல்றது. அந்த வயசு நான் இப்ப இந்த வயசாக்களோட பழகிறேன், ஒரு பதிமூன்று பதினாலு பதினஞ்சு வயசாக்கள் தான் என் வகுப்புல இருக்கிறவ.
ம்
அப்ப அவைகிட்ட சரியான மாற்றங்கள் இப்ப இருக்குது. இப்ப சினப்பினம் உடனே ஒன்று சொன்ன உடனே சினக்கிற தன்மை இப்ப பிள்ளைகள்கிட்ட வந்திருக்குது.
ம் ம்
ஆஹ் சில வேளையில தங்களுக்கே சில சொல்லினோம் டீச்சர்ஸ் வாங்கிட்டா
<laughs>
அன்று சொல்லுவினோம். அப்படியான இதுல இப்ப அந்த அந்த வயசு இந்த வயசு ஒரு கொஞ்சம் ஆஹ் இழுத்து பிடிக்க எங்கட கைக்கு கண்ணும் கருத்துமா பார்க்க வேண்டிய வயசாயும் இருக்குது, ஆனா விட்டு பிடிக்க வேண்டிய வயசாயும் இருக்குது.
பிடிக்க.
கொஞ்சம் இரு இரு தலை கொள்ளியரும் போலதான் நாங்கள் இருக்கிறோம்.
வாணியக்கா, எனக்கு ஒரு கேள்வி.
சரி.
ரஜினி அக்கா சொல்லியிருந்தா தானே இப்ப விட்டு பிடிக்கணும் ஒரு டீச்சர் ஆசிரியரா தமிழ் ஆசிரியரா இருந்து இது எல்லாத்தையும் சொல்லி கொடுக்குறா. அப்படி நாலஞ்சு பிள்ளைகள் அப்படி இருக்கிற. ஆனா இங்கத்தே பிள்ளைகள் இல்ல, இங்கத்தே டீச்சர் மேர் அப்படி அக்கறை எடுத்து சொல்லுவினமான்றது எனக்கு ஒரு கேள்வி. அவர்கள் அப்படியே விட்டு பிடிப்பார்களே தவிர இருத்தி வச்சு இப்படி டீச்சர் தொடங்கிட்டான்னு சொல்ற அளவுக்கு சொல்ல மாட்டேன் நான் நினைக்கிறேன்.
ஆம், அது உண்மை தர்ஷினி. நான் என் மகன் வயசில் வகுப்பிலேயே பாக்குறேன். ஆஹ் இன்றைக்கு எனக்கு கை நல்லூஸ் என்றால் ஓகே, உனக்கு கை நல்லூஸ், நீ இரு. எனக்கு இன்றைக்கு படிக்க விருப்பம் இல்லை, ஓகே நீ இரு, படிக்க விருப்பம் இல்லை. அப்ப அந்த பிள்ளை எப்ப படிக்கிறது, எப்ப அதை வைட்டா இதன்றது அது அப்படியே இருக்கும் தான், அவ்வளவுதான்.
அது சாதன டீச்சர்ன்னு சொன்னா இல்ல கட்டாயம் நீங்க செய்யத்தான் வேணும்னு நான் பார்த்தா கூட சொல்லுவேன்.
ஆம் ஆம்
அதுவே அவிட்ட இங்கே வைத்த ஆசிரியர் மாதிரி இருக்கு. ஓ இன்றைக்கு இல்லையா அவங்களுக்கு, அப்ப பரவாயில்லை நாளை செய்து சொல்லிட்டு போயிடுவேன் தான் நான் என்ற இதா இருக்குது.
ம்.
ஓ அது நார்மலா இவங்கள் அப்படித்தான். இன்றைக்கு தனக்கு ஏலா கிடக்கண்டா ஓகே விடுவினம்.
ஓம்.
ஓ இப்ப எங்க
மற்றது உனக்கு இவ்வளவும் தான் ஏழும் மட்டும் சொல்லி விடுவீங்க.
என- எனக்கு என- எனக்கு
உனக்கு யோசிக்கிறது உனக்கு கொஞ்சம் கஷ்டம் என்ன, அப்ப நீ யோசி அப்படி இவ்வளவு உனக்கு இவ்வளவுதான் ஏழும் என்ன, அப்ப நீ இப்படியே இரு அன்று சொல்லி.
வந்து
எனக்கு ஒரு புள்ள மற மறக்கிறது கொஞ்சம் கூடவா, நீ மறந்துடுவா என்ன உடனே, அது உனக்கு இயல்பு தானே அப்படின்னு சொல்லியே விட்டுருவாங்க.
ம்.
அது அப்படின்னு அந்த இயல்போடய அந்த புள்ள வளர பாக்குது, அது வளர்ந்து இருக்குது.
அதே நேரம் குறிப்பெடுத்து போட்டு இவர் எத்தனை தடவை எப்படி சொன்னாருன்னு குறிப்பெடுத்து போட்டு இவரை இந்த வகுப்புக்கு அந்த ஸ்பெஷல் கிளாஸ் இந்த டீச்சர்கிட்ட போகணும் அந்த அப்படி அனுப்பி விட்டு விடமானியக்கு. அப்ப கூட அந்த அதே வகுப்புல வச்சிருக்காரு. இவர் அப்படியே சொல்லி ரெண்டாம் தரம் மூணாம் தரம் சொல்லினாருன்னா கட்டாயம் மார்க் பண்ணி அவர் வேற இடத்துக்கு நகர்த்தப்பட்டுருவார். ஆனா அவர் ஒரு ஏதோ ஒரு ஒரு காரணத்துக்காக சும்மா சொல்லி இருப்பார், அதை வழக்கப்படுத்தி போடுவார். ஆனா வேற இடத்துக்கு
இல்லை, அது இப்போ இவர்களுக்கும் தெரியத்தானே வேணும், இப்படி அங்கே நடக்கும், எனக்கு இப்படி இங்கே நடக்குதுன்னு சொல்லி.
ஓ ஆனா அதை எழுதிட்டு வாங்களே என்ன எழுதி அது ஒவ்வொரு வகுப்புக்கும் தொடர்ந்து கொண்டே இருக்கும். அவர்ல உள்ள இந்த இது இருக்குன்னு சொல்லி வந்து திருப்பி திருப்பி வரும்.
சொல்லி கொண்டிருப்பாங்க இவங்க, அதை சொல்லி காட்டி கொண்டே இருப்பாங்க. அதுதான் அதுதான்
எ- எனக்கு ஒரு சந்தேகம் என்னென்றால், இப்ப இதே வயசை தாண்டி வந்த நாங்கள் தானே, அப்ப நாங்கள் எங்களுடைய அம் பெற்றோருக்கு எவ்வளவு அரியணம் கொடுத்திருப்போம் என்று நாங்கள் சிந்திச்சுட்டு இருந்தோம் இருக்கிறோமா?
இல்லை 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 இல்லை.
அது அந்த காலம் சூழல் வேறையா இருந்ததுல்ல செல்வி அக்கா. அந்த சூழல் காலம் எங்களுக்கு பக்கத்துல எல்லாம் நாங்க பக்கத்து வீட்டுக்காரருக்கு பயம், எங்க சித்தப்பாக்கு பயம், பெரிய இது அங்க இப்ப அப்படி இல்லத்தானே எங்களுக்கு சூழல் நேரங்கள் காலங்கள்.
ஆஹ்
இப்போ இப்போ அங்கேயே இப்போ இருக்காதாண்டு நினைக்கிறேன்.
அப்ப நாங்கள்
ஆனால் நாங்கெல்லாம் அப்படி இல்லை.
ஓம் ஓம்
மற்றது இப்போ கைத்தோலை பேசுகள் அதுக்குள்ள பண்ண பார்ப்பார்கள்.
ஓம்
மற்றது நீ கை வச்சேன்டா தெரியும் தானே போலீஸ் இப்படி தானே இப்போ அதை டீ இப்போ அதான் டீச்சர்ஸ் எல்லாம் இப்போ கூடுதலாகவும் அவங்க ஒன்றும் செய்யலை.
ஓம்
அது அங்கேயும் சரி இங்கேயும் சரி.
ஓம் ஓம்
அப்போ அப்போ அவர்கள்ட்ட அந்த பிடி ஒன்று இருக்குது.
ஏண்டா இங்கத்த வாழ்ற சூழல் அதுகளுக்கு வாச்சி போச்சு.
இப்போ வீட்லையும் சும்மா ஒரு நெருப்பு சுட்டாலும் அந்த பிள்ளை போய் சொல்லலாம், என் அப்போ அம்மா எனக்கு சூடு வச்சவன்னு சொல்லி கோமான பிள்ளை
அம்மா அடிச்சு போட்டாங்க.
ம்.
சொல்லலாம் என்ன. அப்போ அப்படி எல்லாம் த்ரெட்டன் பண்ணுவோம் என்ற இதில் சில இதுகள் பேசாமல் விடுறது நல்லா. அப்போ அதான் ஆசிரியர் பெருசாக கதைக்கிறதில்ல நினைக்கிறேன், தெரியல.
ஆஹ்
அதே ஆசிரியர்
கண்டு கண்டும் காணா கண்டும் காணாத மாதிரி இருக்கிறது.
ஆசிரியர் மாதிரி தண்டனை கொடுக்கல தானே.
ம்
அங்க இப்ப எல்லாம் வீடியோ கேமரா எல்லாம் பூட்டி இருக்கும். அப்ப ஆசிரியர் அடிக்க இயலாது நேரடியா. அப்ப அவர் என்ன புள்ள செய்து என்ன ஆசிரியரை போய் இதுண்டாலும் அவர் வாயை திறக்க இயலாது. அப்ப அங்க ஒரு
ம்
ம்.
பள்ளிக்கூடத்துலயா சரின்னு சொல்லி போட்டு கூட்டிக்கிட்டு போய் அந்த மாணவனை, அந்த குழப்படி செய்த மாணவனை டொய்லெட்டுக்குள்ள வச்சு ஆசிரியர் அடிச்சிருக்கிறார்.
ச-
ஏன்னா அங்க கேமரா இல்லைன்னுட்டு அப்படியும் நடந்திருக்கு.
ஓ!
ஏன்னா ஆகலும் ஆசிரியரும் பொறுத்து கொண்டிருக்கல என்ன இவ அப்ப அப்படி ஒரு சட்டம் வந்ததுக்காக ஆசிரியரை போட்டு எல்லாம் தண்டை இல்லாதானே.
ஓ, சரியான உழப்படி செய்திருக்கு.
இந்த வகுப்புல எல்லாரையும் குழப்புறது இதுன்றது அப்படியான ஆக்களும் இருக்கணும்.
இல்ல இல்ல ஜெயமலர் அக்கா, இப்ப வந்து அடி போடுற இல்ல, கேமரா இருக்கிற இடத்துல அடி போடுற இல்ல ஜெயமலர் அக்கா, நுள்ளுறது என்ன அதெல்லாம் இருக்குது. வாலிக்கா நுள்ளினா தெரியாது, கையை கொண்டு போயிட்டு எடுக்கிற மாதிரி தான் இருக்கும். அடி போடுற
இல்லை, அதெல்லாம் அதை அதெல்லாம் அவ்வளோ பிள்ளையான வேலை. அதான் இப்போ எல்லாருமே நான் ஒவ்வொருக்களாக போயிடும் இல்லை. அப்படி ஒன்றும் செய்யக்கூடாது, வன்முறை அதெல்லாம் அப்படி
செய்யக்கூடாது.
அதுக்காக மாணவரும் கொஞ்சம் தி- திருந்தத்தானே வேணும்.
செய்கிறது
அவைகளும் ஆக உச்சத்துல ஏற இல்லாத என்ன ஆசிரியர் ஒண்ணும் செய்யக்கூடாதுக்காக அவைகளும் குழப்படி பண்ணி கொண்டு இருந்தா என்ன செய்யற? இப்ப ஒரு வகுப்புல ஒரு ஒரு மாணவரால நாற்பது மாணவரும் பாதிக்கப்படணும் என்ன அந்த குழப்படியால. ஆசிரியர் அதை கூடுதல் நேரத்தை அதுக்கு அவருக்காக ஒதுக்கி
அப்ப அப்ப அ- அ- அதுக்கா அதுக்காக வீட்டை இருந்து கொட்டையில கொண்டு போய் ப- போட முடியுமா? என்ன தானே சொல்லி சொல்லி பாக்குறது இல்லைன்னா அப்படியே க- கைய விட்டுட்டு அடுத்ததை பார்க்க வேண்டிய
விட வேண்டியதுதானே. அம்மா அப்பாட்ட சொல்லி
இல்ல
அடுத்த வேலை.
விடுறது.
அப்ப வகுப்புல இருந்து குழப்பிக்கொண்டே இருந்தா என்ன செய்யற? அப்படின்னா அவரை வெளியில விட்டு தான் செய்யணும்.
அ- இல்ல வெளியில பிடிச்சு விடலாம் தானே, இங்க அந்த சட்டம் இருக்கு தானே, சிறப்பு இருக்கு தானே, அப்ப வெளியில விடலாம் தானே.
இல்ல அப்படியும் செய்யறது தாண்டே இல்ல. அதை அவர் குழப்படி செய்யறவர் அங்க உள்ள ஒரு பெரிய ஒரு மாஸ்டர் பிள்ளை இல்ல பெரிய பெரிய ஆளுந்த பிள்ளைகளா இருக்கும். அப்ப ஒண்ணும் செய்யல.
ஆ,
அப்படியெல்லாம் பார்க்க இயலாது. ஒரு ஆசிரியராக இருந்து அப்படியெல்லாம் பார்க்க இயலாது.
அதுதானே.
ஆ- ஆனா கைய இறுக்கி பிடிச்சு இப்படி கூட்டி கொண்டு போற மாதிரி அந்த கை வந்து நல்லா நோக பிடிப்பினம் வேணும்.
அப்படி
ஆஹ் குழந்தைகளுக்கு எல்லாம் அப்படித்தான் நடக்கும். அவ பிடிக்க அந்த பிள்ளைகள் அழுகிறது முகம் சுளி கேட்க விளங்கிடும்.
அதுதானே.
ஏனெண்டா நான் அனுபவப்பட்ட நான் ரிலாக்ஸ் எனக்கு குழந்தையா இருக்கேக்க அந்த கிண்டர் கார்டன்ல அதுதான் நடக்கிறது.
அப்படியெல்லாம் செய்கிறத விட தவறுன்னு தெரியுமா?
ம்
பயங்கர தவறு.
ம்.
அப்படியெல்லாம் செய்யக்கூடாது. ஒரு ஒருத்தர் ஒரு ஆசிரியரை நம்பி தான் விடுறது.
ம்
இப்போ நேற்று எங்களோட வீட்டு பக்கத்தில் முந்த நாள் ஷாப்பிங் போகிறேன். அப்போ அந்த கிண்டர் அந்த சின்ன பிள்ளைகளை வேலைக்கு போன அம்மாக்கள் விட்டுட்டு போகிறது தானே. அப்போ அது சின்ன இது விளையாடி கொண்டு இருக்குது. பட்டாரன்ட்டு ஒரு ஆப்பிரிக்க நாட்டு பொம்பளை அவக்கு அவ ஒரு பத்து பிள்ளைகள்கிட்ட ஒரு ஆறு ஏழு பேர் பார்க்கணும். பட்டாரன் அந்த மனுஷி அடித்து போட்டு இந்த பிள்ளை இன்னொரு பிள்ளைகிட்ட இருந்த போலை ஏதோ பறிச்சிட்டுது அதில்.
ஆமாம்.
அப்போ வந்த மனுஷன் பட்டாரன் இப்படி அந்த பிள்ளை அடிச்சு போட்டு அந்த போலை அவகிட்ட வாங்கி எவ்வளோ சட்டத்துக்கு விரோதமான வேலைன்னு தெரியுமா அவர் செய்தது? அது
அது பிள்ளை.
ஆஹ் அதுவும் சின்ன பிள்ளைதான்.
அது சைல்ட் மைண்டிங். அப்படி செய்யக்கூடாது. அவ அவ செய்யக்கூடாது.
ஆமாமா.
மற்ற பேரண்ட்ஸ் வந்து சும்மா விட இல்லை. இவங்க ஆயிரம் பவுண்ட்ஸ் ஒரு என்ன நாலு ஒரு மாதத்துக்கு என்னக்குள்ள எட்டு கிளாஸ் சரியா? எட்டு கிளாஸுக்கு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் பவுண்ட்ஸ் கிட்ட கொடுக்குதுகளாம்
ஓ!
கட்டி
பாருங்க.
ஆ அக்கா.
உங்களுக்கு அவ்வளோ தம்பி விடன்ற பிள்ளைக்கு அடிச்சு அனுப்புவீங்கன்னு சொன்னேன்.
அது ஒரு வீடியோ எடுத்து போட்டு இதான்றீங்கன்னு சொன்னா இப்ப அந்த மாதிரி இது கேஸா போயிருக்கு.
ம்.
ஆ
யாராவது ஒரு ஆள் அதை வீடியோ எடுத்துட்டு அடிக்கல.
அது அதை வீடியோ எடுத்திருந்தா அதான் நான் அதில் நின்று பேச போயிருக்கு.
அப்படியே இதா இருந்தா இப்ப பெரிய கேஸா போயிருக்கும் அது.
நான் அதில் என்னடா சத்தம் கேட்குன்னு பார்த்தேன்.
ஃபைனும் கட்டி ஆளையும் தூக்கி இருப்பினோம் உடனடியா.
அந்த மாதிரி வேலுக்குள்ளால நான் பார்த்தேன். அதில் போய்க்கலாம் அந்த கம்பிக்குள்ளால தெரிஞ்சது. அப்புறம் நான் யோசிச்சுட்டு போனேன், இவக்கு நின்றாக்கள் கூட சொல்லியிருக்கலாம் அப்படி செய்யாதேன்ட்டு. அதுக்குள்ளே நிற்கணும் வார பொம்பளையல். உண்மையிலேயே வீடியோ எடுத்திருந்தா அவங்க வேற அவுட். அது இப்போ அந்த பேரண்ட்ஸுக்கு தெரிஞ்சிருந்தா இப்போ அதே நேரம் அந்த பேரண்ட்ஸ் போயிருக்கேன்னு வைங்களேன், அதில் எப்படி நடந்திருக்கும்
ம்.
ம்.
விளையாட்டு.
எங்கட தங்கச்சி நேற்று கதை கேட்க சொன்னா, அவளோட பேரன் உண்டு வாணி, அவருக்கு இப்ப ரெண்டு வயசு. இது அந்த கிண்டர்கார்டன் அந்த பிள்ளைகளை பராமரிக்கிற இடத்துல அவர் கொஞ்சம் அந்த ஏழு மாசம் ஆறு மாசத்துல பிறந்த பிள்ளை தானே. அப்ப அந்த அ- மற்ற பிள்ளைகள் அளவுக்கு அப் அவ்வளவுத்துக்கு இல்லை அந்த பிள்ளை.